தவற விட மாட்டீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசாரக்கூடிய யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டும் நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே வேற லெவலில் மாறிடும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினமும் கரிநாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி ஏழாம் இடத்துல புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் நான்காம் இடம் வலுவாக இருக்கிறது. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. நான்குக்கு அதிபதி செவ்வாய், பூமிகாரகனாகிய செவ்வாய் வந்து இன்றைய தினம் நாலாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. இது எல்லாமே சேர்ந்து மிகச்சிறப்பான ஒரு நாளாக நமது சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தை மாற்றத்தில் காத்திருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நீங்கள் புதிதாக வீடு அல்லது நிலம், தோட்டம், மனை என அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கு உகந்த நாளாக அமைப்பெற்றுள்ளது நண்பர்களே. ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று கூட புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே சொத்து சேர்க்கை ஏற்படும், பூமி லாபம் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், யோகமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினம் அரசியல் ஈடுபாடு கொண்டவர்கள் மூலமாக உங்கள் அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நடைபெறும் நண்பர்களே. எனவே தேவையான உதவிகள் அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும், அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி நண்பர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவங்களை சந்திங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சந்திக்க நினைத்த சில நண்பர்களுடைய சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியும் சந்திக்க முடியாத ஒரு சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு வெகு நாட்களாக இருக்கக்கூடிய ஏக கனவுகள் எல்லாம் அதன் மூலமாக தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் கிரியேட்டிவான விஷயங்களை நீங்க உங்க பொழுதுபோக்குகளை ஈடுபடுத்திக் கொண்டீங்க அப்படின்னா ரிலாக்ஸ் இன்னைக்கு நீங்க நிறைய பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் வியாபாரிகளுக்கு உங்க பார்ட்னர் வந்து நல்லா ஆதரவா இன்னைக்கு செயல்படுவாங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்கு உங்க பார்ட்னர் கூட சேர்ந்து செஞ்சு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் செய்வதில் உங்க நேரத்தை கொஞ்சம் செலவிடுவீங்க. இன்றைய தினம் உணர்ச்சிகரமான வீட்டில் பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையுங்க. தாராளமாக அன்பு நீங்கள் செலுத்துங்கள். உங்கள் மனம் குறைந்த காதலரிடம் நீங்கள் அன்பு செலுத்தும் போது உங்களுக்கு நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவல் ஆயிடும். அன்பு செலுத்துங்க, அது உங்களுக்கு அபரிமிதமாக பல மடங்கு திரும்ப கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரம் சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகளில் தேவையான ஒத்துழைப்புகள் இன்றைய உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு இனிமையாக்க நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளும் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால இல்லற வாழ்க்கை இனிமையாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்த நாள், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள் இன்று தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் க்ரீம் கலரும் ஒயிட் கலரும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது நண்பர்களே. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராகவே இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலுக்கு உடனடியாக உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம சிம்மராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ நம்ம சிம்மராசி நண்பர்களில் அவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சுகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. எனவே கனிவாக பேசுங்க, சிறப்பாக பேச்சு திறமையை வெளிப்படுத்துங்கள். சமாதானப்படுத்த திறமைக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. பெற்றோர்களுடைய எண்ணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே ஆதாயம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொது காரியங்களை நீங்கள் ஈடுபாடு செய்யக்கூடிய வகையில் மனசு வந்து அதில் ரொம்ப அதிகமாக ஈடுபடும் நண்பர்களே. பொது காரியங்களை இன்னைக்கு நீங்கள் தர்ம காரியங்களை ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனசுல நிம்மதி பெருகும். ஆனாலும் புதிய விதமான தேடல் இன்றைய தினம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. எனவே தேடல் நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வரவுகள் நிறைய காணப்படுது நண்பர்களே. பிரபலமான விஐபிகள் இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சில அரசியல்வாதிகள் நண்பர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தேவையான உதவிகள் உங்களுக்கு அரசியல்வாதிகள் மூலமாக ஏற்படுங்கிறதுனால அந்த மாதிரி நண்பர்கள் இருந்தால் அவங்களோட உதவிகளை நாடுங்கள். வியாபாரத்துல நீங்க இன்னைக்கு செல்வாக்கா இருப்பீங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பும் சிறப்பான ஒரு சூழ்நிலையும் உங்கள் வியாபாரத்துல இப்போ அமையும். கூட்டு வியாபாரமா இருந்தால் பார்ட்னர் கூட சேர்ந்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் நிச்சயம்.
பண வரவுகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.